ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து எங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு யார் யாரெல்லாம் போகணுன்னு பார்த்தீங்கன்னா, நான், எங்கள் வீட்டுக்காரு, அப்புறம் எங்கள் எங்கள் பிள்ளைங்க, அப்புறம் அக்கா, மாமா, அவங்க பிள்ளைங்க, அத்தை எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒம்பது பேர் வந்து கிளம்பி போயிருந்தோம். குலதெய்வம் கோயிலில் ஒரு வேண்டுதல் இருக்குது. அதை செலுத்துறதுக்காக தான் நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு ஃபேமிலியோடு கிளம்பி போகிறோம். வீட்டில் இருந்து ஒரு எட்டு மணிக்கெலாம் கிளம்பியாச்சு. காலையில் டிஃபன் வந்து வீட்டிலையே சாப்பிட்டுட்டு போயிட்டோம். ஃப்ரண்ட்டு சீட்டில் இவங்க பிள்ளைங்க அப்புறம் மாமா எல்லாரும் வந்து ஃப்ரண்ட்டு சீட்டில் வந்து உட்காந்துட்டாங்க. நான், அத்தை, அக்கா எல்லாருமே பேக் சீட்டில் வந்து உட்காந்துருந்தோம். எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் இல்லாட்டி ரெண்டு மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. பேக் சைடு ஸ்டிக்கர் பார்த்தீங்களா, எங்கே போனாலும் என் அப்பன் முருகன் என் கூடவே வந்துருவார். அப்புறம் பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு போயிருந்தோம். பூஜை சாமான்கள் எல்லா சாமிக்குமே மாலை வாங்கியிருந்தாங்க. அப்புறம் வந்து தேங்காய் வந்து ஒம்பது தேங்காய் எங்கள் கோவிலுக்கு வந்து எப்பயுமே வாங்குவாங்க. அப்புறம் பொங்க வைக்கிறதுக்கு ஜாமான், அப்புறம் மாவிளக்கு வந்து மூணு டிஃபன் பாக்ஸில் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மாவிளக்கு வீட்டிலையே போட்டிருந்தாங்க, அத்தை செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அடுத்து எல்லா சாமிக்குமே வஸ்திரங்கள் வந்து வாங்கியிருந்தாங்க, வேஷ்டி, துண்டு. அப்புறம் எங்கள் கோவிலில் வந்து சப்த கன்னிமார்கள் ஏழு பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் வந்து பட்டு எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் மாமா வந்து குத்து விளக்கு வாங்கி வைக்கிறதா வேண்டுதல் இருந்துருச்சுன்னு சொன்னாங்களா, அதனால குத்து விளக்கு அவங்களே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த குத்து விளக்கு பார்த்தீங்கன்னா குட்டியாக அழகாக க்யூட்டாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு குத்து விளக்கு. அது வந்து கோவிலில் வாங்கி வச்சு நம்ம ஏற்றி வச்சுட்டு வந்துடணும், கோவிலுக்கு அது வாங்கி கொடுக்குற மாதிரி. அது மாதிரி நேர்த்திக்கடன் வந்து அவங்க செலுத்திட்டாங்க. அப்புறம் என்ன நேர்த்திக்கடன் பார்த்தீங்கன்னா, எங்கள் அத்தை, எங்கள் வீட்டுக்காரு, அப்புறம் என் பையன் மூணு பேர்த்துக்கும் மொட்டை போடுறதா தான் வேண்டுதல். ஃபஸ்ட்டு அத்தைக்கு வந்து மொட்டை எடுத்தாங்க, அடுத்து தம்பிக்கு, அதுக்கு அடுத்து தான் எங்கள் வீட்டுக்காருக்கு. அப்படி மூணு பேர்த்துக்கு மொட்டை எடுத்தாச்சு. எங்கள் குலதெய்வம் என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா மாமுண்டி கற்பு அப்படின்னு சொல்லுவாங்க, மாமுண்டி நல்லேந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் குலதெய்வம் வந்து கருப்பசாமி. கருப்பசாமி இந்த கரையில் இருக்கும். அதுக்கு அடுத்த கரையில் பார்த்தீங்கன்னா ஐயனார் கோவில், அந்த தூரமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாஸ்ட்டில் அங்கே தான் வந்து ஐயனார் கோவில் இருக்குது. இந்த லாஸ்ட்டில் கருப்பசாமி, அந்த லாஸ்ட்டில் ஐயனார். நாங்கள் எப்போ போனாலும் ஐயனாரையும் கும்பிட்டுட்டு கருப்பசாமியும் கும்பிட்டுட்டு தான் வருவோம்.
யாருன்னு சொன்னாலும் யாருன்னு செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேரு சொல்லும். இந்த குடும்ப கோயில் அதில் நீ தானே சாமி.
அத்தை இவங்களுக்கு மாவிளக்கு போடுறதாக வேண்டியிருந்தாங்க. அதனால சாமி முன்னாடி இவங்களை படுக்க வச்சு இவங்க வயிற்றுல மாவிளக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவே எமோஷ்னல் ஆயிட்டாங்க மாவிளக்கு வைக்கும்போது. எங்கள் கோவிலில் வந்து பொங்கல் நாங்கள் வைக்க மாட்டோம். பொங்கலுக்கு நம்ம எல்லா திங்ஸும் வாங்கி கொடுத்துட்டா அங்கே கோவிலில் இருக்கிறவங்களே பொங்கல் வச்சு கொடுத்துருவாங்க. எல்லாரும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இன்றைக்கி எங்களுக்கு டே வந்து சூப்பராக போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.